வேத பாடசாலை நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் அழைக்கிறோம்.
வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது. உன்னை மாற்றும் புதிதாக்கும் உயர் நோக்கம் கொண்டது. வேதம் அரிய வேதம் என் தேவன் தந்தது.
நேயர்களே, விசுவாசிகள் ஒவ்வொருவரும் தெளிவான தரிசனத்தோடு செயல்பட வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். தெளிவான தரிசனம் உள்ளவர்களால் மட்டுமே தேவனுடைய பணியை நிறைவேற்ற முடியும். இதை குறித்த ஆகாய் தீர்க்கதரிசியின் செய்தியை இந்நிகழ்ச்சியில் கேட்போம்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேவனுக்கு முதலிடம் கொடுங்கள் என்ற தலைப்பில் அமைந்த ஆகாய் தீர்க்கதரிசியின் முதல் செய்தியை கடந்த இரண்டு நாட்களாக சிந்தித்தோம். இன்றைய தினத்திலே ஆகாய் தீர்க்கதரிசியின் இரண்டாவது செய்தியை கற்றுக்கொள்ள இருக்கிறோம். ஆகாய் தீர்க்கதரிசியின் நான்கு செய்திகளையும் சேர்த்து படிக்கும்போது விசுவாசத்தின் கண்ணோட்டம் என்று அழைக்கலாம். அவர் தம்முடைய முதல் செய்தியில் விசுவாசம்தான் நமது முக்கியத்துவத்தை மையப்படுத்துகிறது என்று கூறுகிறார். தமது இரண்டாவது செய்தியில் விசுவாசம் நமது கண்ணோட்டத்தை மையப்படுத்துகிறது என்று கூறுகிறார். கண்ணோட்டம் என்பது ஊடாக நோக்கு அல்லது ஊடாக பார் என்று பொருள்படும். இது நாம் சரித்திர புத்தகமாகிய நெகேமியாவில் படித்த தெளிவான தரிசனத்திற்கு ஒத்த செய்தியாயிருக்கிறது. நெகேமியாவிற்கு தெளிவான தரிசனம் இருந்தது. உதாரணமாக, நாம் ஒரு குழாயின் துவாரத்தின் வழியாக அடுத்த முனையை பார்க்கும்போது அதற்கு எதிராக உள்ள பொருள் மட்டுமே தென்படும். பக்கவாட்டில் உள்ள பொருட்களை நாம் காண முடியாது. அதுபோலவே தெளிவான தரிசனம் கொண்டவர்கள் வேறு திசையிலிருந்து வரும் இன்னல்களை நோக்காமல் தங்கள் தரிசனத்தை மட்டுமே குறிக்கோளாய் கொண்டிருப்பர். நெகேமியாவும் தமக்கு பிறரால் வந்த இன்னல்களையும் கேலி பேச்சுக்களையும் கண்டு கொள்ளாமல் மதில் சுவரை கட்டி எழுப்பதிலேயே நோக்கமாயிருந்தார். கண்ணோட்டம் என்பதும் தெளிவான தரிசனத்தையே குறிக்கிறது. கண்ணோட்டம் மற்றும் தெளிவான தரிசனம் என்ற வார்த்தைகள் நாம் அடைய வேண்டிய லக்கில் மட்டுமே கவனம் செலுத்தி பிற திசையிலிருந்து வரும் பிரச்சனைகள், துன்பங்களை உதறி தள்ள வேண்டும் என்பதையே வலியுறுத்துகிறது. இருந்த போதிலும் தேவனுடைய பிள்ளைகள் அநேகர் தேவன் அவர்களை கொண்டு செய்ய விரும்பும் பணியில் கவனம் செலுத்தாமல் திரும்பி பார்க்கிறவர்களாகவே உள்ளனர். இதைத்தான் ஆகாய் இரண்டாம் செய்தியிலும் வாசிக்கிறோம்.
ஆகாய் தம்முடைய செய்தியை எடுத்துரைக்கும் மட்டும் பதினைந்து வருடங்களாக தேவாலய பணி நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. அவருடைய செய்திக்கு பின் மீண்டும் பணி ஆரம்பமாயிற்று. அவர்கள் ஐம்பது ஆயிரம் பேர் கொண்ட அகதிகள் கூட்டம் போலவே காணப்பட்டனர். சாலமோன் தேவாலயத்தை கட்டும்போது கட்டடத்திற்கான மூலாதாரங்களை கொண்டிருந்தான். இவர்களிடம் அந்த அளவு செல்வம் இல்லை. சாலமோனால் கட்டப்பட்ட தேவாலயம் அலங்காரமாகவும் பிரகாசமாகவும் காணப்பட்டது. இரண்டாவது தேவாலயத்திற்கான அடிக்கல் நாட்டப்பட்ட போது சாலமோனின் தேவாலயத்தை கண்டிராத இளைஞர்கள் அநேகர் இருந்தனர். இவர்கள் பாபிலோனில் பிறந்தவர்கள். ஜனங்களின் உணர்ச்சிகள் எப்படி இருந்தது என்பதை எஸ்ரா மூன்றாம் அதிகாரம் பதினொன்று முதல் பதிமூன்று வசனங்கள் வரை காண்கிறோம். கவனியுங்கள், ஜனங்கள் எல்லாரும் கர்த்தருடைய ஆலயத்தின் அஸ்திபாரம் போடப்பட்டது நிமித்தம் மகா கெம்பீரமாய் ஆரவாரித்தார்கள். முந்தின ஆலயத்தை கண்டிருந்த முதிர் வயதான ஆசாரியரிலும் லேவியரிலும் பிதாக்கள் வம்சங்களின் தலைவரிலும் அநேகர் இந்த ஆலயத்திற்கு தங்கள் கண்களுக்கு முன்பாக அஸ்திபாரம் போடப்படுகிறதை கண்டபோது மகா சத்தமிட்டு அழுதார்கள். வேறே அநேகம் பேரோ கெம்பீர சந்தோஷமாய் ஆர்ப்பரித்தார்கள். ஜனங்கள் மகா கெம்பீரமாய் ஆர்ப்பரிக்கிறதினால் அவர்கள் சத்தம் வெகு தூரம் கேட்கப்பட்டது. ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் பகுத்தறியக்கூடாதிருந்தது. கவனியுங்கள், சாலமோனின் தேவாலயத்தை கண்டிராத இளைஞர்கள் பாடல்கள் பாடி தேவனை துதித்து கம்பீரித்தார்கள். ஆனாலும் சந்தோஷ ஆரவாரத்தின் சத்தம் இன்னதென்றும் ஜனங்களுடைய அழுகையின் சத்தம் இன்னதென்றும் தூரத்தில் இருப்பவர்களுக்கு தெரியாதிருந்தது. இதிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளும் சத்தியம் என்ன? தேவனால் அருளப்படும் சிறந்தவற்றின் பெரிய எதிரி நல்லவை. தேவன் தம்முடைய பூரண சித்தத்தின்படி சிறந்தவைகளை நமக்கு கொடுக்க இருக்கிறார். ஆனால் சிறந்ததை நாம் தேவனிடமிருந்து பெற்றுக்கொள்ளக்கூடாது என்று சாத்தான் விரும்புகிறான். தேவனுடைய சிறந்ததை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்திலிருந்து நமது மனதை சிதறடிப்பதிலேயே சாத்தான் குறியாக உள்ளான். சாத்தான் மிகவும் தந்திரமானவனாகவும் ஏமாற்றுக்காரனாகவும் காணப்படுகிறான். உதாரணமாக, தேவன் ஒருவனை மருத்துவ சேவை செய்ய ஒரு கிராமத்திற்கு அழைக்கிறார் என்று வைத்துக்கொள்வோம். இது மிகவும் மகத்தான சேவை. இப்பொழுது இந்த பணியை தடை செய்ய சாத்தான் அவனை கொள்ளையடிக்க வற்புறுத்த மாட்டான். மாறாக, இங்கே இந்த பட்டணத்திற்கே ஒரு மருத்துவர் தேவைப்படுகிறது, இங்கு நீ தொழில் செய்தால் உனக்கு நல்ல பெயர் கிடைக்கும் என்று மனதில் ஆசை வளர்த்து தேவனுடைய நோக்கத்தை தடை செய்வான். இந்த வழியாகத்தான் சாத்தான் ஒருவனை கெடுக்கிறான். நியாய தீர்ப்பு நாளில் நாம் கிறிஸ்துவின் சிங்காசனத்திற்கு முன்பாக நிற்கும் போது திறனாய்வு நடைபெறும். தேவனுடைய சிறந்தது என்ன என்பது அங்கு நமக்கு சொல்லப்படும். கிறிஸ்துவுக்கு முன்பாக நாம் நிற்கும்போது தேவன் நம்மை பார்த்து, உன்னை குறித்த என்னுடைய திட்டம் இதுதான், அதை நிறைவேற்றுவதற்கான வரங்கள் அனைத்தையும் தாளந்துகள் அனைத்தையும் நான் உனக்கு கொடுத்தேன், அவைகளை நீ கடைபிடித்தாயா என்று கேட்பார். அப்பொழுதுதான் சாத்தான் நம்மை ஏமாற்றிவிட்டதை உணர்ந்து கொள்வோம். இவ்வாறுதான் இன்றும் அநேகர் சாத்தானால் வஞ்சிக்கப்படுகின்றனர். தேவன் தங்களை அழைத்த நிலையிலிருந்து தவறிவிடுகின்றனர். இரண்டாவதாக, ஆகாய் உண்மை நிலையை பிரதிபலிக்கிறார். யூத ஜனங்கள் பின்னாக திரும்பி பார்த்து இந்த ஆலயத்தை சாலமோனின் தேவாலயத்தோடு ஒப்பிட்டு பார்க்கின்றனர். இவ்வாறு ஒப்பிட்டு பார்த்ததினால் அநேக ஜனங்கள் மனசோர்வடைந்து நம்பிக்கையற்று போயினர். ஆகாயின் இரண்டாவது செய்தி பின்னிட்டு பாராதே என்பதைத்தான் வலியுறுத்துகிறது. இது மிகவும் சிறந்த ஆலோசனையாகும். அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும்போது பின்னானவைகளை மறந்து முன்னானவைகளை நாடுங்கள் என்று கூறுகிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையை பின்னாக திரும்பி பார்த்து இன்றைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்த்தால் அது மிகவும் கவலையே தரும். ஒருவேளை நம்முடைய இன்றைய வாழ்க்கை மகிழ்ச்சியாக காணப்படலாம். ஆனால் பழைய வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்கும்போது அது மனதிற்கு கவலையை ஏற்படுத்தும். வேதாகமமும் இவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்பதை வலியுறுத்துகிறது. பேதுரு எவ்வாறு இயேசுவுக்காக மரிக்கப் போகிறார் என்பதை இயேசு கூறிய போது பேதுரு திரும்பி பார்த்து யோவானைக் கண்டு, ஆண்டவரே, இவன் காரியம் என்ன என்றார். அதற்கு இயேசு, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்னை பின்பற்றி வா என்றார். இங்கு இயேசு உன்னை யோவானோடு ஒப்பிட்டு பாராதே என்பதையே இவ்விதம் கூறுகிறார். பாருங்கள், ஒவ்வொருவரையும் நம் ஆண்டவர் ஒரு விதத்தில் சிறந்தவனாகவே படைத்திருக்கிறார். ஒருவனைப் போல வேறொருவனை அவர் உருவாக்கவில்லை. உங்களைப் போல என்னைப் போல வேறொருவரை இந்த பூமியில் எங்கும் காண முடியாது. இது தேவன் கொடுத்திருக்கும் பெரிய அற்புதம். இது உண்மையாக இருக்குமானால் நாம் எவ்வாறு நம்மை வேறொருவரோடு ஒப்பிட்டு பார்க்க முடியும்? பொதுவாக பெற்றோர் தங்கள் குழந்தைகளை ஒப்பிட்டு பார்ப்பதுண்டு. இவர்கள் ஒரு குழந்தையிடம், உன் சகோதரியை பார், அவளைப் போல் ஏன் நீயும் இருக்கக்கூடாது என்று கூறுவார்கள். உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் தங்கள் சகோதரனைப் போலவோ தங்கள் சகோதரியைப் போலவோ இருக்கும்படியாக உருவாக்கப்படவில்லை. தேவன் அவர்கள் ஒவ்வொருவரையும் தனித்தன்மையுடன் உருவாக்கியிருக்கிறார். சில வேளைகளில் இவ்வாறு ஒப்பிட்டு பார்க்கும்போது அவர்கள் தனித்தன்மை, சிறப்பு இயல்புகள் பாதிக்கப்படுகின்றன.
ஒரு பெற்றோருக்கு ஐந்து குழந்தைகள் இருக்குமாயின் அவர்கள் ஒவ்வொருவரும் வேறுபட்டவர்களாகவே இருப்பர். இந்த வேறுபட்ட தன்மைகளை நாம் ஏற்றுக்கொள்ளும் போதுதான் அவர்கள் தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவார்கள். இந்த கருத்தை பவுல் இரண்டு கொரிந்தியர் பத்தாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தில் தங்களை தாங்களே மெச்சிக்கொள்கிற சிலருக்கு நாங்கள் எங்களை சரியாக்கவும் ஒப்பிடவும் துணிய மாட்டோம். தங்களை கொண்டு தங்களை அளந்து கொண்டு தங்களுக்கே தங்களை ஒப்பிட்டுக் கொள்கிற அவர்கள் புத்திமான்கள் அல்ல என்கிறார். பவுலும் ஒப்பிட்டு பாராதீர்கள் என்பதையே வலியுறுத்துகிறார். உங்களை அடுத்தவரோடு ஒப்பிட்டு பாராதீர்கள். இவ்வாறு ஒப்பிட்டு பார்ப்பதினால் உங்களை குறித்த தேவ சித்தத்தை கண்டுகொள்ள முடியாது. ஏனெனில் நீங்கள் தனித்தன்மை வாய்ந்தவர்கள் என்று கூறுகிறார். பின்பு பவுல், உங்களை கொண்டே உங்களை நிதானித்து அறியாதீர்கள். இந்த கருத்து ஆகாயின் இரண்டாவது செய்திக்கு ஒத்ததாயிருக்கிறது. தேவன் நம்முடைய வாழ்க்கையில் புதியதோர் காரியத்தை செய்ய விரும்புகிறார். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன் என்று ஏசாயா நாற்பத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்தில் கூறுகிறார். தம்முடைய பிள்ளைகள் தேய்ந்து போன பாதையில் செல்வதை தேவன் விரும்பவில்லை. நாம் உண்மையிலே தேவனையும் அவரது சித்தத்தையும் பின்பற்றும் போது நம்முடைய வாழ்க்கை அற்புதமாயிருக்கும். ஏனென்றால் அவர் அனுதினமும் புதிய காரியத்தை செய்து கொண்டே இருக்கிறார். ஆகாய் இந்த செய்தியில் தேவனுடைய ஆலயத்தின் மகிமை அதன் கட்டடத்தின் மீது அல்ல, அதன் ஆவிக்குரிய தன்மையில் இருக்கிறது என்பதையும் சுட்டிக்காட்டுகிறார். முதலாவது, மோசேயால் கட்டப்பட்ட ஆராதனை வீடு கூடாரமாயிருந்தது. பகட்டான தோற்றம் அதற்கு உண்டாயிருக்கவில்லை. அந்த கூடாரம் நிலையானதாகவும் அமைக்கப்படவில்லை. அவற்றின் பொருட்கள் எளிதில் கலற்றி செல்லக்கூடியதாய் கைப்பிடிகளோடு அமைக்கப்பட்டிருந்தது. இருந்தபோதிலும் வனாந்தரத்தில் அமைக்கப்பட்ட இந்த கூடாரம் பரிசுத்தமாயிருந்தது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை ஆசரிப்பு கூடாரத்தில் சந்தித்தார். இஸ்ரவேலர்கள் கூடாரத்தில் தேவனை ஆராதித்து அவருடைய வழிநடத்துதலை பெற்று வந்தனர். தேவனுடைய மகிமை அந்த கட்டடத்தில் வைக்கப்பட்டுள்ள கற்களாலோ வெள்ளிகளாலோ பொன்னாலோ ஏற்படுவது அல்ல. ஆகவே சாலமோனின் தேவாலயத்தின் தோற்றத்தை வைத்து மதிப்பிடாதீர்கள். ஏனென்றால் சேனைகளின் கர்த்தர் சொல்கிறார், கொஞ்ச காலத்துக்குள்ளே இன்னும் ஒரு தரம் நான் வானத்தையும் பூமியையும் சமுத்திரத்தையும் வெட்டாந்தரையையும் அசைய பண்ணுவேன் என்கிறார். ஆனால் என்னுடைய மகிமை தங்கியிருக்கும் இந்த ஆலயத்திலோ சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். அன்பானவர்களே, இன்றைய செய்தியில் இரண்டு கருத்துக்களை கற்றுக்கொண்டோம். ஒன்று, யூத ஜனங்கள் சாலமோனின் தேவாலயத்தோடு தாங்கள் கட்டப்போகும் இந்த தேவாலயத்தை ஒப்பிட்டு பார்த்தார்கள். இது தவறான ஒரு செயலாகும்.
தேவன் நம்மை கொண்டு ஒரு காரியத்தை செய்யும் போது அவருக்கு முற்றிலுமாக நம்மை ஒப்பு கொடுத்து செயல்பட வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய மகிமையை நாம் காண முடியும். இரண்டாவதாக, தேவனுடைய ஆலயத்தின் மகிமை அதன் பொருட்களால் ஏற்படுவதல்ல. ஏனென்றால் ஒரு நாள் உலகப் பொருட்கள் அனைத்தும் அழிந்து போகும். அன்று நம்மிடம் எஞ்சியிருப்பது நம்முடைய ஆவிக்குரிய வாழ்க்கை மட்டுமே. தேவன் ஆவியாயிருக்கிறார். அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆகாயின் முதல் இரண்டு செய்திகளையும் அது நமக்கு கற்றுக் கொடுக்கும் செய்திகளையும் கற்றுக்கொண்டோம். அவர் தமது முதல் செய்தியில் விசுவாசம்தான் நமது முக்கியத்துவத்தை மையப்படுத்துகிறது என்று கூறுகிறார். இரண்டாவது செய்தியில் விசுவாசம் நமது கண்ணோட்டத்தை மையப்படுத்துகிறது என்று கூறுகிறார். பின்னிட்டு பாராதே, ஊடாக நோக்கு என்று கற்றுக் கொடுக்கிறார். அதாவது நமது லக்கு எதுவோ அதிலே நமது கவனம் முழுவதையும் செலுத்த வேண்டும். அதே நேரத்தில் நமது வாழ்க்கையில் முற்காலத்தில் நடந்த சில அனுபவங்களோடு ஒப்பிட்டு பார்க்கக்கூடாது என்பதையும் வலியுறுத்துகிறார். ஏனென்றால் ஒப்பிட்டு பார்க்கும்போது நமது லக்கை மறந்து போக வாய்ப்புண்டு. இன்று ஆகாயின் மூன்றாவது செய்தியை கற்றுக்கொள்வோம். இந்த செய்தியில் விசுவாச வாழ்க்கையில் நாம் எதை எதிர்பார்த்து காலடி எடுத்து வைக்கிறோம் என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. யூத மக்கள் தேவாலய கட்டுமான பணியை மீண்டுமாக துவக்கினர். அவர்கள் மலைகளில் ஏறிப்போய் மரங்களை வெட்டி கொண்டு வந்து ஆலய பணியை தொடர்ந்தனர். அவர்கள் கடந்த சில மாதங்களாக தேவாலயத்தை கட்டும் பணியில் ஈடுபட்டிருந்தும் தேவனாகிய கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிக்கவில்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார் என்று ஆகாய் சொல்லியிருந்தும் ஆசீர்வாதம் அவர்களை வந்தடையவில்லை. ஒரு மாணவன் விடுமுறை நாட்களில் விடுமுறை வேதாகம பள்ளிக்கு சென்றிருந்தான். ஏழ்மை நிமித்தமாக அவன் ஒரு தோட்டத்தில் வேலை செய்து பத்து ரூபாய் சம்பாதித்திருந்தான். இது அவனை பொறுத்த மட்டில் பெரிய காரியம். விடுமுறை வேதாகம பள்ளி ஆசிரியர் தேவனுக்கு கொடுப்பதை குறித்து கற்றுக் கொடுத்தார். அவர், தேவனுக்கு கொடுப்பவர்கள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நீங்கள் பத்து ரூபாய் கொடுத்தால் அவர் இருபத்தி ஐந்து ரூபாயாக அதை திரும்ப கொடுப்பார் என்று கூற, இந்த மாணவன் தன்னிடம் உள்ள பத்து ரூபாயை காணிக்கை பையில் போட்டுவிட்டான். அவன் திரும்பிச் செல்லும்போது வழி நெடுகிலும் எங்காவது இருபத்தி ஐந்து ரூபாய் கிடைக்குமா என்று தேடிக்கொண்டே சென்றான். அவனுக்கு ஒரு ரூபாய் கூட கிடைக்கவில்லை. வீட்டிற்கு வந்ததும் அழ ஆரம்பித்தான். அவனுடைய தாயாரோ தேவன் இவ்விதமாக கொடுப்பதில்லை என்று அறிவுரை கூறினாராம்.
இவ்விதமாகத்தான் யூத மக்களும் எதிர்பார்த்தனர். அவர்கள் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவுடன் அவர்கள் செல்வத்தில் திளைப்பார்கள் என்று நம்பினர். இப்போது அவர்கள் ஆகாயிடம், எங்களுக்கு செல்வம் எங்கே? தேவன் ஏன் எங்களை ஆசீர்வதிக்கவில்லை என்று கேட்டனர். இந்த சமயத்தில்தான் ஆகாய் தம்முடைய மூன்றாவது செய்தியை கொடுக்கிறார். கவனியுங்கள், ஆகாய் இரண்டாம் அதிகாரம் பதினோராம் பன்னிரெண்டாம் வசனங்கள். ஒருவன் தன் வஸ்திரத்தின் தொங்கலிலே பரிசுத்த மாம்சத்தை கொண்டு போகையில் தன் வஸ்திரத்தின் தொங்கல் அப்பத்தையாகிலும் சாதத்தையாகிலும் திராட்சை ரசத்தையாகிலும் எண்ணெயையாகிலும் மற்றெந்த போஜன பதார்த்தை ஆகிலும் தொட்டால் அது பரிசுத்தமாகுமோ என்று நீ ஆசாரியரிடத்தில் வேத நியாயத்தை பற்றி கேள் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்றார். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக, பரிசுத்தம் ஆகாது என்றார்கள். பரிசுத்தமானது ஒரு பொருளின் வழியாய் கடந்து போவதில்லை. அடுத்ததாக பதிமூன்றாம் வசனத்தையும் கவனியுங்கள். பிணத்தால் தீட்டுப்பட்டவன் அவைகளில் எதையாகிலும் தொட்டால் அது தீட்டுப்படுமோ என்று ஆகாய் பின்னும் கேட்டான். அதற்கு ஆசாரியர்கள் பிரதியுத்தரமாக, தீட்டுப்படும் என்றார்கள். இப்போது ஆகாய் அதன் பொருளை கூறுகிறார். யூத ஜனங்களே, உங்கள் சுயநலத்தாலும் இருதயத்தின் பொல்லாப்புகளினாலும் நீங்கள் செலுத்திய பலிகள் தீட்டுப்பட்டன. உங்களுடைய எல்லா கிரியைகளும் அப்படியே இருக்கிறது. ஆனால் இப்போதோ நீங்கள் தேவாலயத்தை கட்டி வருகிறீர்கள். நிச்சயமாகவே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார் என்கிறார். மேலும் ஆகாய், நீங்கள் உங்கள் பாவத்தின் நிமித்தம் பாபிலோன் சென்றீர்கள். இப்பொழுதோ தேவன் உங்கள் பாவத்தை மன்னித்தபடியால் திரும்பி வந்தீர்கள். ஆனால் நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், வியாதியைப் போல பரிசுத்தம் உடனடியாக பரவாது. பாவம் வியாதியைப் போல பரவும் தன்மை கொண்டது. பரிசுத்தம் அப்படியல்ல. பரிசுத்தம் என்பது உடனடியாக ஏற்படக்கூடிய அனுபவம் அல்ல. அதற்கு தேவனுடைய கிருபை வேண்டும். தேவனுடைய கிருபையையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொள்ள நாம் எந்த விதத்திலும் தகுதியுடையவர்கள் அல்ல. நீங்கள் கீழ்ப்படிந்தபடியால் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டும் என்பதல்ல. ஒருவேளை கீழ்ப்படிந்தவுடன் ஆசீர்வாதத்தை கிடைக்கப் பெறுவோமானால் நம்முடைய கீழ்ப்படிதலுக்கும் நாம் செய்யும் வேலைக்கும் கிடைத்த ஊதியமாக கருதப்படும். தேவன் தம்முடைய நேரத்தில் தம்முடைய விருப்பப்படி தம்முடைய கிருபை நிமித்தம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிக்கிறார். ஒரு முறை போதகர் ஒருவர் எருசலேமிற்கு புனித பயணம் மேற்கொண்டாராம். அப்பொழுது அவருடைய சபை அங்கத்தினர் ஒருவர் போதகரோடு செல்ல விரும்பினார். அவர் ஆவிக்குரிய அனுபவம் பெற்றவர் அல்ல.
இருவரும் ஒரு மாதம் எருசலேமில் கழித்தனர். தங்கள் தேசம் திரும்ப வேண்டிய நாட்கள் சமீபித்த போது இந்த நபர் போதகரிடம், போதகரே, நாம் திரும்ப வேண்டிய நாட்கள் வந்துவிட்டது, நான் இன்னும் பரிசுத்தமாக்கப்படவில்லையே என்று கேட்டாராம். இவர் ஒரு மாதம் போதகரோடு தங்கியிருப்பதாலும் புனித நகரமாகிய எருசலேமில் இருப்பதாலும் தாம் பரிசுத்தமாக்கப்பட்டு விடுவோம் என்று நினைத்தாராம். பாருங்கள், இது போலத்தான் பலர் பரிசுத்தம் என்பது வியாதியைப் போல ஒருவரிடமிருந்து மற்றொருவரிடம் பரவும் தன்மை கொண்டது என்று நம்புகின்றனர். பரிசுத்தம் ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு பரவும் தன்மை கொண்டதல்ல. தேவனுடைய கிருபையினால் நமக்கு அருளப்படும் அருட்கொடைதான் பரிசுத்தம். இயேசு நிக்கோதேமுவிடம், நீ மறுபடியும் பிறக்க வேண்டும் என்றார். நாம் நம் பெற்றோரிடமிருந்தோ ஆவிக்குரிய நண்பர்களிடமிருந்தோ பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ள முடியாது. ஒரு குழந்தை சுகவீனமாய் இருக்கிறது என்று வைத்துக்கொள்வோம். அந்த குழந்தையின் தகப்பன் குழந்தைக்கு சுகம் கிடைத்தால் தேவனுக்காக எதை வேண்டுமானாலும் செய்வேன் என்று கூறி தன்னுடைய ஆரோக்கியத்தை குழந்தைக்கு கொடுக்க முடியுமா? நாம் நம்முடைய ஆரோக்கியத்தை மற்றொருவருக்கு கொடுக்க முடியாது. ஆனால் நாம் ஒரு வியாதியை மற்றவருக்கு கொடுக்க முடியும். ஏனென்றால் வியாதி பரவும் தன்மை கொண்டது. இதைத்தான் ஆகாயும் கூறுகிறார். பரிசுத்த வாழ்க்கையை ஒருவரிடமிருந்து மற்றொருவர் பெற்றுக்கொள்ள முடியாது. பரிசுத்த வாழ்க்கை தேவனுடைய கிருபையினால் வருகிறது. தேவன் தம்முடைய வேளையில் பரிசுத்தத்தை அருளிச் செய்கிறார். அதே நேரத்தில் அது நம்முடைய கிருபைகளினால் பெற்றுக்கொள்ளக்கூடியதும் அல்ல. அன்பானவர்களே, இப்போது நாம் ஆகாய் தீர்க்கதரிசியின் நான்காவது செய்திக்குள் கடந்து செல்வோம். இந்த செய்தியில் ஆகாய் விசுவாசம் நம்முடைய பயங்களின் அடிப்படையிலும் அமைகிறது என்கிறார். தங்களுடைய தேசத்திற்கு திரும்பிச் செல்ல விரும்பும் யூதர்கள் தங்கள் தேவனுடைய ஆலயத்தையும் தங்கள் தேசத்தையும் கட்டச் செல்லலாம் என்று கோரேஸ் ராஜாவால் பிறப்பிக்கப்பட்ட ஆணை அதிசயமானது. இந்த அற்புதத்தை குறித்து ஏசாயாவும் நூற்று இருபது ஆண்டுகளுக்கு முன்னரே தீர்க்க தரிசனம் உரைத்தார். திரும்பிச் செல்லுங்கள் என்று கோரேசால் பிறப்பிக்கப்பட்ட ஆணை அதிசயமாகவும் அற்புதமாகவும் காணப்பட்டாலும் அவர்கள் திரும்பி வந்தது மகிமை பொருந்தியதாய் காணப்படவில்லை. கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் யூதர்கள் விடுதலை பெற்று திரும்பி வந்தனர். அவர்கள் இடிக்கப்பட்ட தேவாலயத்தையும் தங்கள் வாழ்க்கையையும் சீர்திருத்த முயன்றனர். அந்த நாட்கள் அவர்களுக்கு கவலை நிறைந்த நாட்களாகவே காணப்பட்டன. அவர்கள் மன உறுதியற்று காணப்பட்டனர். பின்பு அவர்கள் தேவாலயத்தை கட்ட ஆரம்பித்த போது ஏற்கனவே எருசலேம் மற்றும் சுற்றுப்புறத்தில் குடியிருந்தவர்கள் இவர்களை எதிர்த்தனர்.
யூத ஜனங்களுக்கோ இராணுவம், ஆயுதங்கள், அரசியல் அமைப்பு, கொடி, தேசம் என்ற அமைப்பு எதுவுமே இல்லை. ஆகையால் அவர்கள் யூதேயாவிலும் எருசலேமிலும் குடியிருந்த புறஜாதியினரைக் கண்டு மிகவும் பயந்தார்கள். ஆகாய் இரண்டாம் அதிகாரம் இருபதாம் வசனம் முதல் இருபத்தி மூன்றாம் வசனம் வரை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இருபத்தி நாலாம் தேதியாகிய அந்நாளிலே கர்த்தருடைய வார்த்தை இரண்டாம் விசை ஆகாய் என்பவனுக்கு உண்டாகி, அவர், நீ யூதாவின் தலைவனாகிய செருபாபேலோடே சொல்ல வேண்டியது என்னவென்றால், நான் வானத்தையும் பூமியையும் அசைய பண்ணி ராஜ்யங்களின் சிங்காசனத்தை கவிழ்த்து ஜாதிகளுடைய ராஜ்யங்களின் பலத்தை அழித்து இரதத்தையும் அதில் ஏறி இருக்கிறவர்களையும் கவிழ்த்து போடுவேன். குதிரைகளோடே அவைகளின் மேல் ஏறி இருப்பவர்களும் அவரவர் தங்கள் தங்கள் சகோதரரின் பட்டயத்தினாலே விழுவார்கள். சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது ஆகாய் செய்தியை யாரிடம் கூறுகிறார் என்பதாகும். ஆகாய் தம்முடைய செய்தியை யூதாவின் தலைவனாகிய செருபாபேல், பிரதான ஆசாரியனாகிய யோசுவா, கடைசியாக ஜனங்கள் என்ற வரிசையில் கூறுகிறார். ஆகாய் தம்முடைய செய்தியை முதலாவது தலைவர்களுக்கு கூறுவதன் மூலம் எளிதாக மக்களை சென்றடையும் என்று நம்பினார். இதே முறையை யோனாவும் கடைபிடித்தார். அதனால்தான் நினிவேயின் மக்கள் மனம் திரும்பினர். யோனா தம்முடைய செய்தியை நினிவேயின் ராஜாவுக்கு பிரசங்கித்தார். நினிவேயின் ராஜா ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்ததால் அந்த பட்டணத்தில் உள்ள மக்கள் அனைவரும் மனம் திரும்பினர். அதுபோலவே ஆகாய் தீர்க்கதரிசியும் தம்முடைய ஒவ்வொரு செய்தியையும் முதலில் தலைவர்களுக்கு கூறுகிறார். இதனால் அவர்களுடைய செய்திகள் அனைத்தும் மக்களிடையே கிரியை செய்வதாய் இருந்தது. யூத ஜனங்கள் தங்கள் தலைவர்களை பின்பற்றுபவர்களாய் இருந்தார்கள். ஆகவே ஆகாய் இந்த யுக்தியை உபயோகித்தார். அது பெரிய மாற்றத்தை உண்டாக்கிற்று. ஆகாய் தீர்க்கதரிசியின் நான்காவது செய்தியின் குறிக்கோள் என்னவென்றால், உங்களை சுற்றியுள்ள புறஜாதியினரை கண்டு அஞ்ச வேண்டாம், பாபிலோனியர்களை மேற்கொண்ட பெர்சியர்களை கண்டும் அஞ்ச வேண்டாம். ஏனென்றால் தேவன் உங்களை குறித்து ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார். உங்களை கொண்டு எருசலேமை கட்டி எழுப்புவார். அவர் ஜாதிகளையும் அவர்கள் இராணுவ பலத்தையும் முறித்து போடுவார்.
அன்பானவர்களே, இன்று ஆகாயின் இரண்டு செய்திகளை சிந்தித்தோம். முதலாவது, பாவத்தின் விளைவை ஒரே இரவில் தூக்கி எறிய முடியாது. அதுபோலவே ஆசீர்வாதத்தை ஒருவர் மற்றவருக்கு கொடுக்க முடியாது. ஆசீர்வாதம் நம்முடைய செயல்களினால் பெற்றுக்கொள்வது அல்ல. தேவனுக்கு பயந்து வாழும்போது அவர் தம்முடைய கிருபை நிமித்தம் நம்மை ஆசீர்வதிக்கிறார். இரண்டாவது செய்தி புறஜாதியினரை கண்டு பயப்பட வேண்டாம் என்பதை எடுத்து கூறுகிறது. தேவன் தம்முடைய பிள்ளைகளை துன்புறுத்துவோரை முற்றிலுமாக அழித்து போடுவார். துன்பங்களைக் கண்டு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. தேவனை முற்றிலுமாக விசுவாசித்து நமது லக்கை நோக்கிச் செல்ல நம்மை அர்ப்பணிக்கும் போது இந்த உலகத்தின் படைகளைக் கண்டு அஞ்ச வேண்டியதில்லை. தேவன் தாமே அவரை முற்றிலுமாக விசுவாசிப்பவர்களோடு கூட இருந்து வழி நடத்துவார்.
அன்பானவர்களே, லேவியராகமம், எண்ணாகமம், உபாகமம் ஆகிய புத்தகங்களின் துணைநூல் ஆயத்தமாக உள்ளது. துணைநூல் வேண்டுவோர் எங்களுக்கு எழுதி இலவசமாக பெற்றுக்கொள்ளும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்ளுகிறோம். எங்கள் முகவரி: வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு. மீண்டும் கூறுகிறோம், வேத பாடசாலை, விஸ்வவாணி, தபால் பெட்டி எண் முப்பத்தி நான்கு, திருநெல்வேலி இரண்டு, தமிழ்நாடு.